நீங்கள் வந்து அமைதியாக வாழணும், பீஸ்ஃபுல்லாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எந்தவித பிரச்சனைக்கும் போயிடக்கூடாது, வம்பு தும்புக்கெல்லாம் போயிடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் வரும். ஏன்னா இங்கே நடந்துகிட்டு இருக்கிறது வந்து போர். இங்கே ஒரு போர் நடந்துகிட்டு இருக்குது. இங்கே நிறைய போர் நடக்குது. நம்பிக்கைகளுக்கு இடையில் ஒரு போர் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் உங்கள் நம்பிக்கையை நீங்கள் ஆணித்தரமாக முன் வைக்கணும். ஏன் உங்கள் நம்பிக்கை சரியானது, அல்லது உங்கள் நம்பிக்கையை நீங்கள் மேம்படுத்தணும். இப்போ சின்ன வயசில் எனக்கு சாதி நம்பிக்கை இருந்தது. அதுக்காக என்னுடைய நம்பிக்கையை அது என்னுடைய நம்பிக்கை சரியான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ என்னுடைய சாதி நம்பிக்கை தவறு அப்படிங்கும்போது நான் சின்ன வயசில் அதை தூக்கி போட்டேன். அப்போ சின்ன வயசில் எனக்கு மத நம்பிக்கை இருந்தது. அப்போ என்னுடைய மத நம்பிக்கையை நான் ஆழமாக முன் வச்சேன். சும்மா என் சாதி நம்பிக்கை கூட நான் ஆழமாக முன் வச்சேன். வெறும் நான் என் சாதி, எனக்கு ஒரு சாதி அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியெல்லாம் போகல. என் சாதி நம்பிக்கையை நான் வந்து ரொம்ப உயர்வாக முன் வச்சேன். கடைசியில் பார்த்தா எனக்கு ஏற்படுகிற அனுபவங்களின் அடிப்படையில் அந்த சாதி நம்பிக்கை பொய்ன்னு வரும்போது அந்த சாதியை தூக்கி போட்டு என் சாதி என்னுடைய நம்பிக்கையை நான் மேம்படுத்தி கொண்டே வந்தேன். அப்போ என்னுடைய மத நம்பிக்கையை நான் தூக்கி போட்டேன். எனக்கு இருக்கிற மத நம்பிக்கை பொய்யானதுன்னு சின்ன வயசுலேயே நான் தூக்கி போட்டேன். அந்த மாதிரி அப்போ நான் அந்த நேரத்தில் என்னுடைய மத நம்பிக்கையை கூட எனக்கு மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கும்போது அந்த மத நம்பிக்கையை கூட ரொம்ப அழுத்தமாக முன் வச்சேன். அதனால தான் நான் சும்மா எல்லோரும் மாதிரி அப்படியே அமைதியாக சாமியை கும்பிட்டுட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் அதே நம்பிக்கையில் தானே நான் எனக்கு இருக்கிற நம்பிக்கையை எப்போவுமே நான் அழுத்தமாக முன் வைப்பேன். மற்றவங்க திரும்பி பார்க்குற மாதிரி இன்னும் என்னுடைய நம்பிக்கை தான் உயர்வானது அப்படிங்கிற மாதிரி நான் முன் வைப்பேன். அப்படி இருக்கும்போது தான் அப்புறம் பிற அந்த மற்ற அந்த என்னுடைய நம்பிக்கைக்கு எதிராக விமர்சனங்கள், பிற கருத்துக்கள் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். அப்படி பார்க்கும்போது அப்புறம் மதமும் பொய்ன்னு வருது. இப்படி பல்வேறு நம்பிக்கைகளை நான் கடந்து வரேன். அப்புறம் உங்களை இப்போ வந்து சோறுலாம் சாப்பிடக்கூடாது, மனித உணவே கிடையாது, மாமிசம் மனித உணவு கிடையாது அப்படிங்கிறேன். மாமிசம் சாப்பிட்டுட்டு தான் நான் இருந்தேன். அப்போ மாமிசம் சாப்பிட்லாங்கிற நம்பிக்கையில் தான் நான் இருந்தேன். அந்த நம்பிக்கையை நான் தூக்கி போடுறேன். எனக்கு தேவை சரியான ஒரு நம்பிக்கை, உண்மை தான் எனக்கு தேவை. பொய்யான ஒரு நம்பிக்கையை நான் சும்மா விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறக்காகலாம் பிடிச்சிட்டு இருக்க மாட்டேன். அந்த மாதிரி அப்போ நம்ம வந்து ஒரு கருத்து போர், இங்கே கருத்து போர் வச்சு நம்முடைய அந்த போரில் எந்த கருத்து நிற்கிது. என்னுடைய இப்போ சாதிங்கிற ஒரு கருத்து என்கிட்ட இருந்தது, அதன் மீது நம்பிக்கை இருந்தது. அந்த கருத்து வந்து தோத்துருச்சு. இங்கே அதை விட வலுவான கருத்து இருக்குது சாதிங்க, அந்த சாதிக்கு எதிராக. அப்போ சாதி வந்து தோத்துருச்சு. என்னுடைய சாதி மீதான அந்த நம்பிக்கை, அதை சார்ந்த ஒரு கருத்து தோத்துருச்சு. அப்போ நான் இன்னொரு தோற்ற பிறகு நான் இன்னும் எனது நம்பிக்கை மேம்படுகிறது, ஒரு மேம்பட்ட ஒரு கருத்தை நோக்கி போகிறேன். இப்படி நிறைய கருத்துக்களோட நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை மேம்படுத்திக்கிட்டே வரணும். நான் சின்ன வயசில் எனக்கு சாதி நம்பிக்கை இருந்து இன்னை வரைக்கும் சாதி நம்பிக்கை இருக்குதுன்னா நீ போரிடவே இல்லை. உனது நம்பிக்கை நீ என்ன தான் இப்போ கற்றுக்கிட்ட, நீ கற்றுக்கவே இல்லை. கற்றுக்கும் போது நம்ம வந்து மேம்பட்டுக்கிட்டே வரோம், நம்ம முன்னேறிக்கிட்டே போகிறோம், நம்ம நம்பிக்கைகள் மாறுபட்டு கொண்டே இருக்கிறது என உணர வேண்டும். சின்ன வயசில் இருந்த மாதிரியே எனக்கு மத நம்பிக்கை இருக்குது, இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீ வந்து தவறானதை கற்றுக்கிட்டே இருக்க, சரியான ஒன்று கற்றுக்கல அப்படின்னு. அதனால் நீ வந்து நான் உண்டு, என் வேலை உண்டு, என் வாழ்க்கை அமைதியாக இருக்கணும், எந்த பிரச்சனைக்கும் நான் போயிடக்கூடாது அப்படின்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை தான் வரும்.
அப்போ நம்ம அங்கே வந்து இங்கே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நோய்கள், அதுக்கு என்ன காரணம், மூட நம்பிக்கைகள், அதுக்கு இப்படி நிறைய பிரச்சனைகள். அப்போ அதுக்கு எதிராக நம்ம பங்களிப்பு என்ன அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக, இது ஒரு போர்க்களத்தில் நாம் இருக்கிறோம். இங்கே வந்து நமக்கு எதிரானது எது? சாதி, மதம், நோய், விபத்துகள், அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம், ஆடம்பர மோகம், இப்படி அநியாயம், லஞ்சம், ஊழல், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு எதிராக போராடணும். அப்படி இருக்கும்போது நாம் வந்து எந்த பிரச்சனைக்கும் நம்ம போயிடக்கூடாது அப்படின்னா நம்ம வாழ்க்கை நல்லாவே இருக்காது. அழகான வாழ்க்கையே கிடையாது. தாழ்வு மனப்பான்மை தான் வரும். நமக்குள்ளே ஒரு வீரமே இருக்காது. உங்களை ஒரு வீரராக நீங்கள் உங்களால் உணரவே முடியாது. அப்போ தான் தாழ்வு மனப்பான்மை வரும். எப்போ தாழ்வு மனப்பான்மை வரும் தெரியுமா? நம்மக்கிட்ட துணிவு இருக்கா, வீரம் இருக்கா, அந்த சந்தேகம் வரும்போது தான் நாம் இருக்குன்னு நினச்சிப்போம். ஆனால் உண்மையிலே எப்போ அது இல்லாதப்போ தான் தாழ்வு மனப்பான்மை வருதுனாலே உனக்கு துணிவு இல்லை, வீரம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ நீ என்ன பண்ணணும்? இங்கே இருக்கிற பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த பிரச்சனைகளில் உன்னுடைய பங்களிப்பு என்ன? இந்த மனித இனத்தை வந்து ஒரு மேம்படுத்துவதற்கு நீ என்ன பங்கு வச்ச, உன்னுடைய கருத்தை நீங்கள் முன் வச்சு நீ வந்து அந்த கருத்துக்களை மேம்படுத்தி கொள்வதற்கான ஒரு முயற்சி. உன்னுடைய கருத்தை ஜெயிக்க வைக்காத, உன்னுடைய கருத்தை மேம்படுத்திக்கணும். உன்னுடைய கருத்து தப்பாக இருந்தால் அதை மாற்றிக்கணும். அதற்கு நீ போர் புரியணும். அதற்கு தான் நீ போர் புரியணும். அந்த கருத்து போர் என்பது உனது கருத்து போர், அதை அடிப்படையாக கொண்டு தான் உன் வாழ்க்கை இருக்கும். அந்த வாழ்க்கையை நீ மாற்றணும். கருத்தை மாற்றும் போது வாழ்க்கையை நீ மாற்றி ஆகணும். அப்படி தான் இருக்கணும். ஒரு போர்க்களத்தில் நாம் இருக்கோம். அப்படி ஒரு போராளியாக நம்மை உணர வேண்டும். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன்னா உனக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை தான் வரும். அது பயத்தினால தானே அந்த வார்த்தை வருது. நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு இருந்தால் அது ஒரு பயத்தினால தானே வருது. அப்போது துணிஞ்சு ஒரு வார்த்தை பேச மாட்டேன், எதுவும் பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் எந்த விஷயத்தையும் பேசலாம். அதுக்காக வந்து பாதுகாப்பு இல்லாமல் பேசக்கூடாது. பாதுகாப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பிரச்சனையும் ரொம்ப ஆபத்தானது. இப்போ சாதியை பற்றி நீ பேசுறியா, பாதுகாப்பாக பேசு, பொறுப்பாக பேசு. உனக்கே அது ஆபத்தாக முடியக்கூடாது. எந்த அளவுக்கு அதை நீ பாதுகாப்பாக அக்கறையாக பேசு. கேட்குறவங்களுக்கு அது வந்து தப்பாக தெரியக்கூடாது. கேட்குறம்போது அவங்களுக்கு நல்லா இருக்கணும். ஆமாம், அது உண்மை. அது மாதிரி ஒரு மதத்தை பற்றி பேசுகிறியா, புண்படுத்தாமல் ஒரு நல்லபடியாக பேசு. இப்போ சிகிச்சை செய்கிறாங்க, சும்மாவா அப்படி கருக்கு முறுக்குன்னு கிழிச்சிடுறாங்க? அப்படி இல்லைல்ல, வலிக்கக்கூடாது, அவங்களுக்கு பக்குவமாக பார்த்து பண்ணுறாங்கல்ல, ஊசி போட்டு விட்டால் தடவி விட்றாங்களா, அது மாதிரி தான் சிகிச்சை தான் இது. இந்த உலகத்தில் நாம் பண்ண வேண்டிய வேலைகள் எல்லாம், இது ஒரு போர்க்களம் அப்படின்னா இங்கே மக்களுக்கு நாம் சிகிச்சை செய்யணும். மூட நம்பிக்கைங்கிற ஒரு நோய், அப்புறம் ஆடம்பர மோகம், இதெல்லாம் ஒரு நோய். அறியாமை என்பது ஒரு நோய். அப்புறம் அதுக்கு எதிராக நாம் வந்து சாதி மதங்கிறது ஒரு நோய். அப்போ அதற்கு எதிராக நாம் செய்கிற அத்தனை வேலையும் சிகிச்சை தான். ஒரு மருத்துவராக நாம் வந்து என்ன பண்ணணும், பொறுப்பாக அந்த வேலையை நம்ம செய்யணும். பொறுப்பாக பக்குவமாக செய்யணும். நமக்கே அது ஆபத்தாக ஆகிடக்கூடாது. நமக்கே எதிராக தெரியும். நமக்கு பாதுகாப்பாக அந்த வேலையை எப்படி அழகாக செய்யணும், அழகாக செய்யணும் அந்த வேலையை. அந்த மாதிரி அப்போ தான் அது சரியான வாழ்க்கை.